விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாக தன்னுடைய கட்சியின் சார்பிலே உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு அன்றிலும் சரி இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். கலைஞர் அவர்கள் அருந்ததியர் குறித்த எந்த ஒரு அறிவிப்பு வெளியிட்டாலும் கூட நாம் புறநகரிலே இருக்கிற காரணத்திலே உடனடியாக முதல்வரை முதல்வரை சந்தித்து ஒரு சால்வை நீக்கவோ வாழ்த்து தெரிவிக்கவோ முடியாத நிலையிலே சென்னையிலே இருக்கிற மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் உடனடியாக சென்று அருந்ததியர்களுக்கு நீங்கள் இதை செய்ததை நாங்கள் வாழ்த்து வரவேற்கிறோம் என்று உடனடியாக ஒரு பாராட்டை பதிவு செய்கிற முதல் தலைவராக தோழர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. நமக்கு இங்கே யாரும் எதிரிகள் கிடையாது. நம்முடைய கருத்துக்கு பலம் சேர்க்கிற தலைவர்களை நாம் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதுதான் அரசியல் வரலாற்றிலே நாம் எடுக்க வேண்டிய மிக சரியான முடிவு. என்னை கூட பல பேர் கேட்டார்கள், ஏன் நீங்கள் தோழர் திருமாவை அழைத்து மாநாடுகளை நடத்துகிறீர்கள் என்று கேட்டார்கள். இது என்ன தவறு? இங்கே நம்முடைய தம்பி நாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்து இந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் அமைத்தது இந்த மதுரை மாநகரனுடைய சக்கிலியர்கள் என்பதை நீங்களும் நானும் மறந்து விடலாம், ஆனால் தோழர் திருமா மறந்துவிடக் கூடாது. அதைத்தான் நாங்கள் சொல்றோம். அவரும் மறக்கவில்லை. கிருஷ்ணசாமி, சேக்கு தமிழரசன் போன்றவர்கள் எல்லாம் எதிரே எதிரணியிலே நின்று வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கு நமக்கு ஆதரவு கரம் நீட்கிற வரையிலே இன்றைக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவரும் பொதுத்தளத்திலே இருந்தார், மறந்து விடாதீர்கள். அவர் ஒரு சாதியினுடைய தலைவராக இன்றைக்கு இல்லை, அதுவும் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு கலைஞர் அவர்களுடைய அந்த கூட்டணியிலே ஒரு மிக முக்கிய தலைவராக அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கெடுக்கிற ஒரு பொது தலைவராக இன்றைக்கு தோழர் திருமா அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே இதற்கு முன் வரலாற்றிலே எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட தலைவர் இப்படி பொதுத்தளத்திலே வந்து தலைவராக இருந்தார் என்பதை உங்களால் சொல்ல முடியுமா? நிச்சயமாக கிடையாது. பொதுத்தளத்திலே தன்னை இன்று நிலைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய தகுதியை வளர்த்துக் கொண்டிருக்கிற தோழர் திருமா அவர்கள்.